Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
விஜயோ இல்லை தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்களோ ஒரு அறிக்கை கூட கொடுத்து எதுவும் பேசல. பெரும்பாலும் இங்கே இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள் எல்லாமே இல்லை அவங்க சார்பாக பேச வராங்க எல்லாருமே கடுமையான குற்றச்சாட்டுகளையும் எதிர்ப்புகளையும் அவர் மேலே போடுறாங்க. அச்சமா இல்லை, ஏன்னா அடுத்த எலெக்ஷன் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப நெருங்கி வரக்கூடிய நேரத்தில் விஜயனுடைய அரசியல் கட்சிகளுக்கு இடையிலான அந்த பலம் பாதிக்கும்னு நினைக்கிறாங்க. இவங்கெல்லாம் அந்த மாதிரி செய்யறது எல்லாமே சேர்ந்து விஜயனுடைய மாநாட்டை பொறுத்த ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பை வந்துட்டு ஏற்படுத்திடுச்சு. ஆளுங்கட்சியினுடைய அழுத்தம் இல்லாமல் இருக்காது அப்படின்னா காவல்துறை சில விதமான கட்டுப்பாடுகளை விதிப்பது இயல்பானதுதான். ஆனால் அந்த கட்டுப்பாடுகளை கொடுத்துட்டு பர்மிஷனும் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ என்ன கேட்குறாங்கன்னா அந்த கட்டுப்பாட்டுக்கு ஏதோ உங்களுடைய பதில் என்ன, ஏற்பாடு என்ன, அதெல்லாம் சொல்லுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் பர்மிஷன் தரோன்றாங்க. சொல்லிட்டதுக்கு பிற்பாடு அதை ஏன் டிலே பண்ணணும்? நீ நிற்கிறியா சொல்லு, நான் இடம் தரேன் அப்படின்னு வேறு சீமான் சொன்னார்ல, அப்படி அவர் கொடுத்துருவார் அவர். எங்க இவருடைய கட்சியை வந்துட்டு தொடங்கி ஒவ்வொரு தொகுதியிலையும் எத்தனையோ பேர் வேலை செய்கிறான். அவனை எல்லாம் விட்டு எதிரில் கேள்வி கேட்குறவன் தூக்கி உடனே இவர் என்கிட்ட கேள்வி கேட்டார், சீட்டு கேட்டார், நான் அவர் கொடுக்குறேன்னு கொடுப்பாரு அவர். இல்லை கொடுக்க தான் முடியுமா? பிஜேபி கூட எதிர்பார்க்கலாம் விஜயை. விஜயினுடைய வயது, அவருடைய அனுபவம் வந்துட்டு ரொம்ப இளைஞர் சார்பாக தான் இருக்கே ஒழிய, அதாவது இந்த பழைய அரசியல் கிடையாது. வெற்றிக்காக ஒரு வசதியான அணிதான் கூட்டணின்றது, அதோட கொள்கையெல்லாம் ஒன்றும் கிடையாது. தேர்தல் கூட்டணி அண்ணா திமுக விருப்பப்படலாம், ஏன் திமுக கூட விருப்பப்படலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர்கள் வந்து கடைசி 2 படம் நடிக்க போறேன் அப்படின்னு சொன்னார். ஒரு படம் நடிச்சு முடிச்சு வெளியாகிருச்சு. இன்னும் ஒரு படம் தான் இருக்கு. அடுத்த கட்டத்தை நகர்ந்து போயிட்டு இருக்காரு. கட்சி கொடியை அறிமுகப்படுத்தினார், பாடல் அறிமுகப்படுத்தினார். அடுத்த கட்டம் எப்படி சார் இருக்க போகுது விஜய் அவர்களுக்கு?
நான் ஏற்கனவே பல யூடியூப் சேனலில் சொன்னது தான். அவர் வந்துட்டு அடுத்தபடி அவருடைய கொள்கை பிரகடனத்தை வெளியிடணும். அந்த உறுதிமொழியின் மூலமாக அவருடைய அவுட்லைன் அவர் சொல்லிட்டார். எதை சார்ந்து தனது கட்சி நிற்கும் அப்படின்றது உறுதிமொழியில் அவர் சொல்லிட்டார். இந்திய அரசமைப்பு சார்ந்த, இந்தியாவுடைய விடுதலையை மதிக்கின்ற, தமிழ்நாட்டினுடைய அந்த மொழி உரிமையை பாதுகாக்கின்ற, அதே நேரத்தில் இந்த அரசமைப்பு, இந்திய அரசமைப்பில் இருக்கக்கூடிய அந்த அடிப்படை கொள்கைகளை ஏற்றுக்கொள்கிற மதச்சார்பின்மை, இறையாண்மை, சுதந்திரம், சமூக நீதி, சமத்துவம், இதையெல்லாம் சார்ந்து நிற்போம் அப்படின்றதையும், அடுத்தபடியாக மக்களுடைய நலம் சார்ந்த அரசியல் அப்படின்றதையும் அவர் அவுட்லைன் பண்ணிட்டார். இதுதான் அதையே ஒரு கொள்கை பிரகடனமாக அவரை மாநாட்டில் அவர் செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கிறேன். அந்த கொள்கை பிரகடனத்தை வச்சு தான் அவருடைய உரை இருக்கும். அந்த உரையில் வந்துட்டு ரசிகர்களாக இருக்கிற நாம இதுக்கு மேலே என்ன தொண்டர்களாக எப்படி மாறுவோம், எப்படி செயல்படுவோம் அப்படின்றத அவர் சொல்லுவார் அப்படிதான் நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியலில் இப்போ இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜயோ இல்லை தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்களோ ஒரு அறிக்கை கூட கொடுத்து எதுவும் பேசலை. ஆனால் ஊடக விவாதத்தில் எல்லா தொலைக்காட்சியிலும் அவங்கள விவாதிக்கிறாங்க.
அதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இங்கே இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள் எல்லாமே எல்லாம் அவங்க சார்பாக பேசுவாருங்க. எல்லாருமே கடுமையான குற்றச்சாட்டுகளையும் எதிர்ப்புகளையும் அவர் மேலே போடுறாங்க. இது எதனாலன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியல. அச்சமா, இல்லை இது எதுக்கடா இந்த மாதிரி ஒரு குழப்பம் அதுவா அப்படின்னா தெரியல. ஏன்னா விஜய்க்கு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு மக்கள் ஆதரவு அப்படின்றது வந்துட்டு இதுக்கு மேலே தான் நிரூபிக்கப்படணும். அவருக்கு அவருடைய ரசிகருடைய ஆதரவு இருக்குது. அந்த ரசிகர்களே அவர் அரசியல் மயப்படுத்தணும். அவர் பேசுறதுக்கு அது அவருடைய பேச்சு மக்களை ஈர்க்கணும், மக்கள் அவருக்கு ஆதரவாக வரணும். இதெல்லாம் வந்துட்டதுக்கு பிறகு தான் ஒரு போட்டன்ட் ஃபோர்ஸ் அப்படின்ற ஒரு நிலைக்கு அவர் வருவார். தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பலமான ஒரு இயக்கம், கட்சி அப்படின்ற இடத்துக்கு அவர் வருவார். ஆனால் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் இப்படி பதறி கிதறி எதிர்க்கிறாங்க அப்படின்றத நினச்சா கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. அதுக்கு ஒரு காரணம் இருக்கலாம். ஏன்னா அடுத்த எலெக்ஷன் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப நெருங்கி வரக்கூடிய நேரத்தில் விஜயனுடைய அரசியல் இந்த பொலிட்டிக்கல் ஈக்குவேஷன் சொல்லக்கூடிய கட்சிகளுக்கு இடையிலான அந்த பலம் சமன்பாட்டை வந்துட்டு பாதிக்கும்னு நினைக்கிறாங்க. விஜயனுடைய வருகையும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொலிட்டிக்கல் என்ட்ரியும் அதை பாதிக்கும்னு நினைக்கிறாங்க. அதனால அது உறுதியாக தெரியுது. எனவே அவர் தொடர்பான ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் அது வெளியில தெரியாம இருக்கும் போது கூட விவாதிக்கிறாங்க, கருத்து சொல்றாங்க, இன்னும் சொல்ல போனா வசப்படுறாங்க, மூணுமே இருக்கு. எனவே இவங்கெல்லாம் இந்த மாதிரி செய்யறது எல்லாமே சேர்ந்து விஜயனுடைய அரசியல் வருகை, அவருடைய பேச்சு, அவருடைய மாநாட்டை பொறுத்த ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பை வந்துட்டு ஏற்படுத்திருச்சு. இந்த எதிர்பார்ப்பை அவருடைய உரை எப்படி நிறைவு செய்யுது அப்படின்றத பார்க்கணும். அது அவருக்கு ஒரு முக்கியமான ஒரு சோதனையாக இருக்கும். அதை செஞ்சுட்டாருன்னா அதுக்கப்புறம் அவருக்கு உட்கட்சி சவால் தான், கட்டமைப்பு ஏற்படுத்துவது. என்ன இலக்கை எட்டுவதற்கு என்னென்ன கட்டமைப்பு, எப்படி அந்த கட்டமைப்பெல்லாம் ஏற்படுத்துறாரு, கட்சி கட்டமைப்பு, கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்கான அந்த நடவடிக்கை கட்டமைப்பு, இது ரெண்டுத்தையும் அவர் வந்துட்டு செய்யணும். இது ரெண்டுத்தையும் செய்யும் போது தான் மேபி அடுத்த ஒரு 6 மாசம்னு வச்சுக்கோங்க, maybe by April next year அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அவருடைய கட்சி ரெடி அப்படின்ற ஒரு நிலைக்கு வரும்போது தான் அந்த கட்சியின் மீதான விமர்சனமும் அதுக்கு அந்த கட்சியினோட பதிலடி என்னன்ற போது நாட்டு மக்களிடையே தெளிவு வரும். அப்போ தான் விஜயினுடைய அரசியலை பொறுத்து ஒரு முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தமிழ்நாட்டு மக்கள் வருவாங்க. அதுலேருந்து ஒரு வருஷத்துல எலெக்ஷன் 2026. ஸோ விஜய்க்கு தெளிவான ஒரு ஓராண்டு காலம் செயல்பட்டு நிரூபிக்கக்கூடிய ஓராண்டு காலம் இருக்கும் அப்படின்றது என்னுடைய பார்வை.
அவர் மாநாடு நடத்த போறார். ஏன்னா அவர் கட்சிக்கு மிகப்பெரிய பலமே மாநாடு தான். முதல்ல திருச்சி அப்படின்னு பேசப்பட்டது, அப்புறம் வேறொரு இடம் பேசப்பட்டது. ஆனா இப்ப விக்கிரவாண்டி அப்படிங்கிற இடத்துல வந்து நிப்பாட்டி இருக்காங்க. ஆனா அங்கேயும் பல பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய அரசு வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். இது ஆளுங்கட்சியோட அழுத்தமா இருக்குதா சார்?
சரி, ஆளுங்கட்சியினுடைய அழுத்தம் இல்லாமல் இருக்காது அப்படின்றத என்னோட கருத்து. ஏன்னா ஒரு எல்லா மாநாடு நடத்தும் போதும், எல்லா பேரணிகள் போராட்டங்கள்லாம் நடத்தும் போதும் கூட காவல்துறை சில விதமான கட்டுப்பாடுகளை விதிப்பது இயல்பானது தான். ஆனால் அந்த கட்டுப்பாடுகளை கொடுத்துட்டு பர்மிஷனும் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, அந்த கட்டுப்பாட்டுக்கு இதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம், இதற்கான உங்களுடைய பதில் என்ன, ஏற்பாடு என்ன, அதெல்லாம் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நாங்கள் பர்மிஷன் தரோன்றாங்க.
ஆமா, 21 கேள்விகளையும் கேட்டிருக்காங்க. இப்போ
அதான் கேட்டதுக்கு பதிலாக சொல்லிட்டாங்க. சொல்லிட்டதுக்கு பிற்பாடு அதை ஏன் டிலே பண்ணணும்? அதுக்கு அவங்க பதில் சொல்லியே 2-3 நாள் ஆச்சுன்றாங்க. அவங்களுடைய ஊடகத்தை பிரிவை சேர்ந்தவர்களாம் அதான் சொல்கிறாங்க. அப்போ ஏன் அது டிலே ஆகணும்? இப்போ இந்த நேரம் வரைக்கும் அவங்களுக்கான பர்மிஷன் நாளைக்கு வரலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த தாமதம் அப்படின்றது அவங்களுடைய ஏற்பாட்டில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா இல்லையா? அதுதான் கவனிக்கணும். அப்போ அந்த பாதிப்பை ஏற்படுத்தாமல் அந்த ஜனநாயக உரிமை, அவருடைய ஜனநாயக உரிமைக்கு இடம் கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா அவங்க ஒரு புது கட்சி, அனுபவம் வாய்ந்த அரசியல் தலைவர்களோ மற்றவர்களோ அதில் இல்லாத ஒரு நிலை. ஒரு ரசிகர் மன்றம் அப்படி ஒரு கட்சியாகி கட்சியினுடைய இடத்த நிரப்பி அதை செய்ய போறாங்க. அதனால ஒரு அரசே வந்துட்டு உரிய பாதுகாப்பை காவல்துறை மூலமாக வழங்கி வழிநடத்தலாமே, தவறு இல்லை, காவல்துறை வழி நடத்தலாம். எனவே அந்த கண்டிஷனெல்லாம் நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு ஒத்துழைப்பு வேணுன்றதை மட்டும் ஒரு விடயமாக சொல்லிட்டு அனுமதித்தாங்கன்னா நல்லதாக இருக்கும், நல்லா இருக்கும்.
விஜய் அவர்கள் கடைசியாக நடித்த படம், அதாவது இப்போ வெளிவந்த படம் வந்து the greatest of all time GOAT அப்படிங்கிற படம். இதற்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி எம்பி வந்து ரவிக்குமார் அவர்கள் இது வந்து சனாதனம் குறித்த ஒரு தலைப்பா இருக்கு, விஜய் அவர்கள் சனாதனத்தை ஆதரிக்கிறார் அப்படிங்கிறத முன் வச்சார். இதற்கு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சனாதனத்தை பற்றி எம்பி அவர்களுக்கு என்ன தெரியும், சனாதனத்தை பற்றி விஜய் பேசுவது எங்களுக்கு நல்லது அப்படிங்கிற ஆதரவையும் தெரிவித்திருக்கிறார். விஜய் அவர்கள் மீது இந்த பாஜக தொடர்ந்து வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் காட்டுறது விஜய் அவர்களை வந்து கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்காக சார்.
இல்லை, அவருடைய கூட்டணியை பற்றிய இலக்கு என்ன அப்படின்றத நம்ம கெஸ் பண்ண முடியாது. அது வரட்டும்.
ஆனா ஆசைப்படுவாங்களா சார் கண்டிப்பா விஜய் இழுப்பது?
இல்லை இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறாங்க சொல்ல வரேன்னா, ஒரு மனிதன் பேசாத போது அவன் இப்படி தான் இருப்பான்னு எப்படி நம்ம கணிக்கிறது? தவறு இல்லையா அது? அவருடைய நோக்கம் என்னது தெரியாது. அவர் உறுதிமொழியில் சொன்னதை வச்சு நான் சொல்றதெல்லாம் சொன்னேன், சரிதான்.
அதனுடைய அடிப்படையில் அவருடைய கொள்கை கோட்பாடு இருக்கும், முரண்பட்டு நிற்க முடியாது, சரிதான். ஆனால் கூட்டணியை பொறுத்தது பலத்தை பொறுத்த விஷயம். அது அவர் எந்த அளவுக்கு பலம் பெற போகிறாரு, வாக்குச்சக்தி எப்படி அவர் திரட்ட போகிறாரு, அவருடைய தொண்டர்களை அவருடைய ரசிகர்களை எப்படி தொண்டர்களாக்க போகிறாங்க, அவங்க எப்படி எஃபெக்டிவாக ஒரு அரசியலை கொண்டு போக போகிறாங்க, ஏகப்பட்ட விடயம் இருக்குது. சாதாரண விடயம் இல்லை. அவ்வளோத்தையும் செஞ்சு முடிக்கணும். அது செஞ்சு முடிக்கும் போது தான் நம்ம எதையும் சொல்ல முடியும் கூட்டணி பற்றி எல்லாமே. ஆனால் ரவிக்குமார் சொன்ன ஒரு விடயம் வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பொருந்தா கருத்துனே நான் நினைக்கிறேன். ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் அந்த விஜயனுடைய படத்தை எடுத்தவங்களுக்கும் வந்துட்டு சனாதனம் பற்றிலாம் இப்படியெல்லாம் சொல்லணுன்ற எண்ணம் முதல்ல அவங்களுக்கு கிடையாது. இது அதானே அப்படின்றாரு. இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னு முகமது அலியோட சொல்லியிருக்கோம், அது சனாதனமா? அது மாதிரி பலரையும் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்ட்டு ஒரு பெரிய ஃபுட்பாலராக இருந்த பேலையை சொல்லியிருப்பாங்க, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னு. அது எப்போ மறைஞ்சது அப்படின்னா அர்ஜென்டினா வீரர் மற்றொருவர் வந்தபோது மாரடோனா அவரை பற்றி சொன்னாங்க கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸ் அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்போர்ட்லேயும் ஒவ்வொரு ஃபீல்டுலேயும் வந்துட்டு கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னு மகாத்மா காந்தியை வந்துட்டு கிரேட்டஸ்ட் லீடர் அப்படின்னு சொல்லிட்டு ஆல் டைம்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சனாதனத்தை குறிக்குதா? சரி, சனாதன தர்மா அப்படின்ற அந்த ஆங்கில சமக்கிருத சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா நிரந்தர அறம், நிரந்தர அறம் அப்படிதான். எனவே சனாதன தர்மா அப்படின்ற மாற்றமற்றது அப்படின்னு தான் அது சொல்லுது அப்படின்றது வேற. இது வந்துட்டு ரொம்ப ஆழமாக போகணும். அவங்க வந்துட்டு ஒரு எதிர்ப்பு முடக்கமாக அதை வச்சு அந்த முடக்கத்தை வந்துட்டு இன்னொருத்தர் மேலே வைக்கிறதுன்றது ஒரு பொருத்தமற்ற கருத்து குரல் என்பதை தவிர இதற்கு மேல் சொல்வதற்கு எதுவும் இல்லை.
இந்த மாதிரி கூட்டணி குறித்து சொல்லி கேட்கும் போதும் சொல்லியிருந்தீங்க, இப்போதைக்கே சொல்வதற்கு இல்லை என்று. ஆனால் அதிமுக வந்து விஜய் மீது வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சுட்டு வராங்க. நான் பிஜேபியை சொன்னேன், ஆனால் அதிமுகவுகளும் ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சிருக்காங்க. தொடர்ந்து வந்து விஜய் வந்து தன் பக்கம் இழுத்தா 2026 தேர்தலில் கொஞ்சம் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத அதிமுக நினைக்கும். ஏன்னா மிகப்பெரிய ஒரு கட்சி தமிழ்நாட்டில், அதை வந்து விஜயர்களும் ஏற்றுக்கொள்வாரா அந்த ஒரு நிலையில?
இல்லை, விஜய் அப்படின்றது ஒரு மாற்று அரசியல் சக்தியாக வரப்போகிறாளா இல்லாட்டி மற்றும் ஒரு அரசியல் சக்தியாக மாற்று அரசியலா அப்படின்றது கேள்விக்குறி. இப்போ அவர் வந்துட்டு அவர்கிட்ட ஒரு 40 லட்சம் பேர் ரசிகர்கள் இருக்காங்க, இது ஒரு பெரும் சக்தி அப்படின்னு அதிமுக நினைக்குது. ஆனால் விஜய் அவருடைய சக்தியை பற்றி என்ன நினைக்கிறாரு? அதையே அரசியலுக்கு போதும்னு நினைக்கிறாரா, இல்லை இதை தாண்டி சக்தியை பெறணும்னு நினைக்கிறாரா? அது அவர் செய்யக்கூடிய அரசியலில் தான் புறப்படும். அவர் பேசுறதை வச்சு தான் சொல்ல முடியும். அதிமுக விருப்பப்படலாம், ஏன் திமுக கூட விருப்பப்படலாம், யார் வேணாலும் விருப்பப்படலாம்.
இது என்னது? இது வெற்றிக்காக ஒரு வசதியான அணிதான் கூட்டணின்றது. அது ஒன்றும் கொள்கையெல்லாம் ஒன்றும் கிடையாது. தேர்தல் கூட்டணி உன் ஓட்டு என் ஓட்டு ரெண்டாவது சேர்த்தா ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு கணக்கு தான் அது. எனவே அந்த கணக்கு பரீட்சைக்கு இவர் தன்னை பலியிட்டுக் கொள்வாரா இல்லையான்றது அவர் தான் முடிவு எடுக்கணும், அவர் தான் சொல்லுவார். பிஜேபி கூட எதிர்பார்க்கலாம் விஜயை. ரெண்டாவது, விஜயினுடைய வயது, அவருடைய அனுபவம் வந்துட்டு ரொம்ப இளைஞர் சார்பாக தான் இருக்கே ஒழிய இந்த ஒரு விதமான ஓன் அவுட் பாலிடிக்ஸ் கிடையாது. அதாவது இந்த பழைய அரசியல் கிடையாது. அது இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய சிந்தனையை ஒட்டினா மாதிரி தான் இருக்குமே ஒழிய இந்த பழங்கால கற்கால அந்த சிந்தனைக்கு வராது. அவர் வந்தால் அவர் ஃபெயிலியர் ஆகிடுவார், அது வரமாட்டார். விஜயனுடைய சினிமாவே வந்துட்டு யூத் ஓரியன்டாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் டிவியில் தான் பார்க்குறவன், எனக்கெல்லாம் தியேட்டர்லாம் வந்துட்டுலாம் ரொம்ப கஷ்டம். அதிலே நான் சொல்ல வரேன், அவர் அப்படி இப்படி நான் சொல்லிக்கலாம் டான்ஸ் ஆடுறாரு, ஏதோ ஒன்று எக்ஸ்பிரஸஸ் யூத், அவருடைய டெம்பரமெண்ட்டும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அவரோட பழகின நண்பர்கள், அரசியல் ரீதியாக இருக்கிறவங்களும் சொல்கிறாங்க. எனவே அவரது அப்படியான ஒரு ஓரியன்டேஷன் தான் இருக்கும். அதில் வந்துட்டு ஒரு பிளவுவாத அரசியல் இருக்காது. ஒரு சுதந்திர போராட்ட வீரர்களுடைய எண்ணங்கள் மிகையாக இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் நீ சொல்ற அப்படின்னு என்ன கேட்டாங்கன்னா, நல்லா பாருங்க, அவருடைய அந்த உறுதிமொழியே ரொம்ப ஒரு ஆழ்ந்த சிந்தனையோடு உருவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே விஜயனுடைய அரசியல் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். பாசிட்டிவான ஒரு அரசியல் பிஜேபி கிடையாது. பாசிட்டிவான பாலிடிக்ஸ் வந்துட்டு திமுக அதிமுக கிடையாது.
இவ்வளவு நாள் சீமான் அவர்கள் வந்து விஜயோட கூட்டணி எப்பயும் கேட்கும் போது தம்பி கூப்பிட்டா நான் போவேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து சீமான் அவர்கள் முன்னாடி வச்சிருந்தாரு. ஆனா இப்ப கடந்த சில நாட்களுக்கு முன்பு கொடுக்கப்பட்ட ஒரு பேட்டியில, எடுக்கப்பட்ட பேட்டியில, இல்ல நாங்க இப்ப ஆல்ரெடி ஒரு 50% தொகுதிக்கான ஆட்களை தேர்ந்தெடுத்துட்டோம், அதனால இனிமே சாத்தியம் கிடையாது அப்படிங்கிற ஒரு கூற்றை வச்சிருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறது?
இல்லை, அதெல்லாம் போகிற போக்கில் அரசியல்வாதி சொல்கிறதுக்கெல்லாம் நீ வா, நீயும் கேளு, நீ நிற்கிறியா சொல்லு, நான் இடம் தரேன் அப்படின்னு வேறு சீமான் சொன்னார்ல, அப்படி அவர் கொடுத்துருவார் அவர். ஏங்க, இவருடைய கட்சியை வந்துட்டு தொடங்கி இன்னைக்கு 15 வருஷம் ஆச்சு, 2010 to 2024. ஒவ்வொரு தொகுதியிலையும் எத்தனையோ பேர் வேலை செய்கிறான். அவனை எல்லாம் விட்டு எதிரில் கேள்வி கேட்குறவன் தூக்கி உடனே இவர் என்கிட்ட கேள்வி கேட்டார், சீட்டு கேட்டார், நான் அவர் கொடுக்குறேன்னு கொடுப்பாரு அவர்? இல்லை கொடுக்க தான் முடியுமா? எனவே போகிற போக்கில் அவர் ஏதோ சொல்லிட்டு இருக்கிறாருன்னு அப்படின்றது புலப்படுது. தேர்தல் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தம்பி, அது தேர்தல் அப்போ தான் முடிவாகும்.
அதிலே அப்ஜெக்டிவான ஒரு அலையன்ஸ் அவங்க உருவாக்குறதா இருந்தாங்கன்னா அது ஃப்ரண்ட், அது அணி, ஒரு முன்னணி, அது முன்னாடியே உருவாகும். அது யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்றது அது விஜயினுடைய அரசியல் அவராக வெளிப்படுத்தினாதான் உண்டு.
இல்லை, ஒரு இடையில ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு கூற்றம் இருந்தது. இப்போ இப்போ இருக்கிற அரசியல் ரீதியாக வந்து பாமக திமுக கூட்டணியில் போன பட்சத்தில் இந்த விடுதலை சிறுத்தைகள் வெளியேறும் பட்சத்தில் இந்த ஒரு கூட்டணி அமையுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்துள்ளது.
யாருமே பாமகவோட போக மாட்டாங்க ஐயா. எதிர்காலத்தில் சொல்கிறேன், திமுகவும் சரி அதிமுகவும் சரி, ரெண்டு பேருமே போக மாட்டாங்க. பாமக வன்னிய சமூகத்திற்கிடம் இருந்த அந்த ஓட்டு ஈர்ப்பை வந்துட்டு இழந்து விட்டது. அதான் கடைசி தேர்தலில் ப்ரூவ் ஆச்சு. எனவே அந்த கட்சிக்கு வந்துட்டு கூட்டணி சேர்ற கட்சி தான் உயிர் வந்து அதுக்கு உயிர் கொடுக்குமே ஒழிய அதனால் இன்னொரு கட்சி ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப கம்மி. எனவே அது நடக்காது. வேறொரு இடத்துல முரண்பாடுகள் ஏற்படலாம். எவ்வளோ சீட்டு, என்ன இடம், எப்படியாப்பட்ட கூட்டணி ஆட்சியா தனித்த ஆட்சியா அப்படின்ற இடத்துல வேணால் மாறுபடலாம். அது ஒரு முறிவை ஏற்படுத்தலாம். அதனால் அணிகள் மாறலாம். அது நடக்கலாமே ஒழிய பாமகவை மையப்படுத்திய ஒரு அணி வரவே வராது.
ஓகே சார், உங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதுக்கு ரொம்ப நன்றி sir.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.